அப்ப நான் வந்து ஏமா ஏமாத்துற கத்து குடுக்குறாங்க இப்போ என்ன பண்றாங்கன்னா குழந்தைகளுக்கு சைக்காலஜியா நம்ம வேஷம் போடலாம் ஏமாத்தலாம் அப்படின்னு கத்து கொடுத்து கடைசியா வந்து அவர்களுடைய குணாதிசயங்களை மாறுவதற்கு இது உதவும் நம்ம எப்பவும் நம்மளாதான் இருக்கணுமே தவிர நம்ம இன்னொரு ஆளை வந்து இமிடேட் பண்றதே அவங்களை காப்பி அடிக்கறதே இதெல்லாம் வந்து போலித்தனமானது புய் அப்ப உண்மையை வந்து இஸ்லாம் நேசிக்கணும் பொய்யை வந்து நேசிக்க கூடாது அதனால இந்த மாதிரி மார்வேட போட்டிகளுக்கு எல்லாம் நீங்க அனுப்பாதீங்க அவனவன் அவனா தான் இருக்கணுமே தவிர இன்னொரு ஆளா வந்த நடிக்க சொல்வது அப்படி சொல்லி ஏமாத்துவதெல்லாம் அவனுடைய குணத்தை கெடுத்துரும் அதான் அவங்களுக்கு